தீபாவளி பண்டிகை நாளை உற்சாகத்துடன் கொண்டாடப்பட உள்ள நிலையில் இப்பண்டிகைக்கு தேவையான பொருட்களை பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் வாங்கிச் செல்கின்றனர். ஜவுளி கடைகள், பட்டாசு கடைகள் மற்றும் இனிப்பு கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. தீப ஒளி திருநாளாம் தீபாவளி பண்டிகை நாளை கொண்டாடப்படுகிறது. பொதுமக்கள் புத்தாடை அணிந்தும் பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை பரிமாறியும் இப்பண்டிகையை கொண்டாட உள்ளனர். கடந்த சில நாட்களாக சந்தைகள், வணிக வளாகங்கள் மற்றும் கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. விடிந்தால் தீபாவளி என்பதால் விற்பனை சூடுபிடித்துள்ளது. பொதுமக்கள் தீபாவளி பண்டிகையை கொண்டாட தயாராகி வருகின்றனர். சென்னையில் தியாகராய நகர், பாரிமுனை உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் புத்தாடைகள், பட்டாசுகள், இனிப்புகள் ஆகியவற்றை வாங்குவதில் பொதுமக்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். தியாகராய நகர் ரங்கநாதன் தெருவில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பொதுமக்கள் அச்சமின்றி பாதுகாப்புடன் பொருட்களை வாங்கிச் செல்கின்றனர்.
இங்கே வந்து போலீஸ் எல்லாம் நல்லா பாதுகாப்பாக இருக்குது. நல்லபடியாக முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு திரும்புவோம்.
வருஷம் வருஷம் தீபாவளி பர்ச்சேஸ்க்காக டி நகர் வருவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்க்கும்போது வழக்கத்தை விட ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, போலீஸ்லாம் இருக்காங்க. அது வந்து எங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்குது. போலீஸ் வந்து பார்த்துட்டே இருக்கிறது ரொம்ப நல்லாவும் இருக்குது. நாங்கள் நிம்மதியாக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு போகிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாகவும் இருக்குது.
முன்னோட ரொம்ப க்ரௌடு அதிகமாக தான் இருக்குது. போலீஸ் இருக்கனால எங்களுக்கு நல்லா சேஃப்டியாக இருக்குது. எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நல்லபடியாக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்துட்டோம். நான்.
கும்பகோணத்தில் ஆயத்த ஆடைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. சாலையோர வியாபாரமும் களை கட்டியுள்ளது. இதனால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கும்பகோணத்தில் ஆங்காங்கே தடுப்புகள் அமைக்கப்பட்டு இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார் உள்ளிட்ட வாகனங்களின் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்தை சீர் செய்யவும் பணியில் போலீசார், தேசிய மாணவர் படை, ஊர்காவல் படை மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் ஈடுபட்டுள்ளனர். கேமராக்கள் மூலம் பொதுமக்களிடம் நடமாட்டம் கண்காணிக்கப்படுகிறது.